ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், மூணு ஓனருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங்கு, ரெண்டு விண்டோ பவர் விண்டோ, நாலு டயர் புது டயருங்க. சரிங்களா? ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தர்றோம். அதே மாதிரி பாருங்க, வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருந்தா இந்த வண்டிக்கு நீங்க எடுத்துக்கலாம். வெறும் இருபத்தஞ்சாயிரம் இருந்தா போதும், இந்த வண்டியை நீங்க எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு அதே மாதிரி பாருங்க, சிங்கிள் ஓனர் வண்டி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு பாத்தீங்கன்னா இந்த வண்டி ரேட்டு பாருங்க, ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர். அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டிக்கு முப்பதாயிரம் இருந்தா போதும், முப்பதாயிரம் இருந்தா போதும். மீதி வந்து உங்களுக்கு வந்து லோன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, ஹுண்டாய் ஐ டென்னுங்க, ஒன் பாயிண்ட் டூ. அது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல், ரெண்டு ஓனர்ல வந்துடுறாங்க. இந்த வண்டிக்கு ஐம்பதாயிரம் இருந்தா போதும், இந்த வண்டியை நீங்க எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் இருபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. போன வீடியோ சொல்லியிருப்போம், ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா போன வீடியோல திருச்சி கஸ்டமருங்க, திருச்சி கஸ்டமருக்கு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சுச்சு. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் லோன் போயிட்டு இருக்குங்க. முப்பதாயிரம் தான் கட்டியிருக்காரு. வண்டி இன்னைக்கு சாயந்தரம் வண்டி டெலிவரி போகுதுங்க. இது வந்து சோல்ட் அவுட் ஆயிருச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வந்துடலாங்க. திருப்பூர் நம்பருங்க இந்த வண்டி. சரிங்களா? இந்த வண்டி ரேட்டு பாருங்க, ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரு பியூர் பெட்ரோல் வண்டி, ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க, பியூர் பெட்ரோல் வண்டி. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு நாற்பதாயிரம் இருந்தா போதுங்க. மிச்சம் இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்கு, லோன் பண்ணிக்கலாங்க. ஸ்விஃப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா விடிஐ டீசல் வண்டி. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல், மூணு ஓனர்ல வந்துடுறாங்க. வண்டி பக்க தெளிவான வண்டி, சில்வர் கலர் வண்டி. அழகா நம்பர் பாருங்க, இருபத்தெட்டு இருபத்தொன்பது ஒரு ஃபேன்சி நம்பர். சரிங்களா? இந்த வண்டி ரேட்டு பாருங்க, வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம்ண்ணா. ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நீங்க அறுபதாயிரம் இருந்தா போதும், மிச்ச பேலன்ஸ் இந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கிறலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. சரிங்களா? ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் வர மாடலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு பாருங்க, வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கொடுத்துடலாம்ண்ணா. அதே மாதிரி பாருங்க, முப்பதாயிரம் இருந்தா போதும், இந்த வண்டி மிச்ச பேலன்ஸ் உங்களுக்கு லோன் பண்ணிக்கிறலாம். ரெனால்ட் பல்ஸுங்க. பல்ஸ்ல பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி. சரிங்களா? சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி, இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். சரிங்களா? இந்த வண்டி ரேட்டு பாருங்க, வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்றோம். இந்த வண்டிக்கு நீங்க வெறும் நாற்பதாயிரம் இருந்தா போதும், மிச்ச பேலன்ஸ் உங்களுக்கு வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம். ஸ்விஃப்ட் டிசைருங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரு டீசல் வண்டி, விடிஐ. சரிங்களா? A C power steering power window, நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் ரிமோட், எந்த வேலையுமே இல்லைங்க. வண்டி பக்கா தெளிவா இருக்கும். இந்த வண்டி ரேட்டு பாருங்க, மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம். ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டு ஓனர்ல இருக்குது. சரிங்களா? மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். நீங்க லோக்கல் கஸ்டமரா இருந்தா அந்த வண்டிக்கு ரெண்டு லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாம். ரெண்டு லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாம். மிச்ச பேலன்ஸ் கொண்டு தான் சரி.
நான் வணக்கம். இப்போ பாருங்க, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா திருப்பூர்னா திருப்பூர்ல தேர்ட்டி த்ரீ கார்ஸ் மங்களம் ரோடு திருப்பூர். அதாவது பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் வரணுங்க. அதாவது மங்களம் நோக்கி வரும்போது ஒரு ஏழு கிலோமீட்டர்ல குளத்துப்புதூர் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் ரைட் சைடில் தேர்ட்டி த்ரீ கார்ஸ் சொல்லி நம்ம ஆஃபீஸ் இருக்குது. அதே மாதிரி பாருங்க, மங்களத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரணுங்க. சின்னாண்டிப்பாளையம் பிரிவுன்னு சொல்லி இருக்குது. அந்த பிரிவுலேருந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட்டி த்ரீ கார்ஸ் ஆஃபீஸ் இருக்குதுங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த தடவை கிட்டத்தட்ட ஒரு இருபது வண்டி பக்கமாக நம்ம ஆஃபீஸுக்கு புதுசாக வந்திருக்குதுங்க. போன வீடியோ நிறைய போட்டிருந்தோம், நிறைய வந்து வண்டி கொடுத்து நல்லா எல்லா வண்டி சோல்ட் அவுட் ஆயிருச்சு. இப்போ மறுபடியும் ஒரு இருபது வண்டி புதுசாக வந்திருக்குது. அதே மாதிரி பாருங்க, நம்ம ஆஃபீஸில் எடுக்கிற வண்டி எல்லா வண்டிக்குமே லோன் ஆப்ஷன் கம்பல்சரி இருக்குதுங்க. சரிங்களா? இப்போ லோன் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுக்கு மேலே உள்ள வண்டிக்கு வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் நாங்கள் லோன் ஆப்ஷன் உங்களுக்கு பண்ணி தர்றோம். உங்கள் சிபில் மட்டும் எழுநூத்தொம்பதுக்கு மேலே இருக்கணும். அதே மாதிரி தயவுசெய்து கேட்டுக்கோங்க, இந்த வெளியூர் கஸ்டமரு பன்னெண்டு மாடலுக்கு மேலே உள்ள வண்டிக்கு தான் உங்களுக்கு லோன் பண்ண முடியும். சரிங்களா? இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுக்கு உள்ள வண்டிக்கு தயவுசெய்து லோன் ஆப்ஷன் கேட்காதீங்க. ஏன்னா வெளியூருக்கு வந்து இது பேங்க் லோன் பண்ண முடியாது. திருப்பூர் கஸ்டமரோ திருப்பூர் சார்ந்துள்ள கஸ்டமரோ அவங்களுக்கு மட்டும்தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுக்கு கீழே உள்ள வண்டிக்கு திருப்பூர் கஸ்டமர் பண்ண முடியும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, வெளியூர் கஸ்டமர் பன்னெண்டு மாடலுக்கு மாடலுக்கு மேலே உள்ள வண்டிக்கு தான் லோன் பண்ண முடியும். ஏன்னா நீங்க நிறைய போன் பண்ணி நிறைய பேசுறீங்க, ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுக்கு எங்களுக்கு லோன் ஆப்ஷன் இருக்கான்னு கேட்குறீங்க. அதனால அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்றோம். சரிங்களா? நல்லா வீடியோ பார்த்து கால் பண்ணுங்க. வெளியூர் கஸ்டமரா இருந்தா பன்னெண்டு மாடலுக்கு மேலே, சரிங்களா? இதே வந்து திருப்பூர் கஸ்டமரா இருந்தீங்கன்னா பன்னெண்டு கிலோ வண்டி எந்த வண்டி தான் பண்ணிக்கலாம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுல பாருங்க, முதல் வண்டியை பார்க்கலாம். சரிங்களா? இந்த வண்டி பாருங்க, ஹுண்டாய் ஒரு வெர்னா, ஒரு சடன் மாடல், ஒரு டீசல் வண்டி. சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். இது ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர்ல வந்துடுறாங்க. ஒரு டீசல் வண்டி. சரிங்களா? வண்டி பக்கா தெளிவான உள்ள வண்டி. வாங்க அவுட்லுக்கெல்லாம் பார்த்துடலாம். ஒரு சடன் மாடல் வண்டிங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கிலோ மைலேஜ் கிடைக்கும். ஒரு நாலு அலை ஸ்டேட் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி இன்டீரியர் பாருங்க, இன்டீரியர் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. சீட்டு கவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பக்கமாக சீட்டு கவரே போட்டிருப்பா அப்படிங்க வண்டிக்காரு. அழகா வந்து ரிவர்ஸ் கேமரா இருக்கு, டச் ஸ்கிரீன் செட் இருக்குதுங்க. சரிங்களா? ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங்கு, நாலு உண்டோ பவர் உண்டோ வந்துடும். அதே மாதிரி பேக் சீட்டும் பாருங்க, பேக் சீட்டு நல்லா ஒரு லெதர் சீட்டு போட்டு அழகாக மெயின்டைன் பண்ணியிருப்பாரு. பக்கா தெளிவாக இருக்கும் வண்டி. ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு சடன் மாடல் வண்டி, அது டீசல் வண்டி. அது பேப்பர் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரலும் கரண்ட்ல உள்ள வண்டி. சரிங்களா? ஒரு கோயம்புத்தூர் வண்டி தான். அதே மாதிரி பாருங்க, வண்டியெல்லாம் நல்லா பக்காவா இருக்குங்க.
சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஓனர் வந்து மூணு ஓனர் வந்துடுறாங்க. அதே மாதிரி எஃப்சி பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. சரிங்களா? டயர் மட்டும் ஆவரேஜா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம்ண்ணா. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுத்துடலாம். அதே மாதிரி பாருங்க, திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாம்ண்ணா. ஒரு லட்ச ரூபா திருப்பூர் கஸ்டமர் லோன் பண்ணிக்கலாங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் தர்றோம். எப்படிங்க? ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தர்றோம். அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டி பாருங்க, ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் ரிமோட் இருக்கும், நாலு டயர் புது டயர்ல இருக்குங்க. அதே மாதிரி வண்டி அவுட்லுக் பாருங்க, வண்டி ரொம்ப தெளிவா இருக்குங்க. சரிங்களா? ஓனர் மட்டும் தாங்க மூணு ஓனர், வண்டி பக்கா தெளிவா இருக்கும். மூணாவது ஓனர் திருப்பூர் கஸ்டமர் தான். டயர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா எண்பது தொண்ணூறு பர்சன்ட் டயர் இருக்கும். அதே மாதிரி இன்டீரியல் பாருங்க, பக்கா தெளிவா இருக்குங்க. ஒரு லெதர் சீட்டு போட்டு வண்டி பக்கா தெளிவா இருக்கும். சரிங்களா? செட்டு வந்துடும், ஆடியோ சிஸ்டம் இருக்குதுங்க, ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். அதே மாதிரி பேக் சீட்டும் பாருங்க, பேக் சீட் ரொம்ப லெதர் சீட்டு போட்டு ரொம்ப அழகா தெளிவா இருக்கும். ஃபுல் மேட்டோட வந்து வண்டி பக்கா தெளிவா இருக்கும். அதே மாதிரி அவுட்லுக்கும் பாருங்க, அவுட்லுக்கு ரொம்ப தெளிவா உள்ள வண்டி தாங்க. இந்த வண்டிக்கு பாருங்க, இந்த வண்டிக்கு பாருங்க ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்றோம். அதே மாதிரி பாருங்க, திருப்பூர் கஸ்டமரா இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் லோன் பண்ணிக்கலாம். வெறும் நீங்க இருபத்தஞ்சாயிரம் இருந்தா போதும், இந்த வண்டியை நீங்க எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் சிங்கிள் ஓனர்ல வந்துடுறாங்க, ஒரே ஓனர்ல வந்துடுறாங்க. முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் அந்த வண்டி ஓடி இருக்கும். சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி. அதே மாதிரி பாருங்க, அவுட்லுக்கும் பாருங்க, இந்த வண்டிக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க, ஒரு காப்பர் ரெட்டு தான் வண்டி, பக்கம் தெளிவா இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டியிலும் பாருங்க, டயர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு பர்சன்ட் டயர் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்டீரியலும் பாருங்க, இன்டீரியர் இருக்குன்னு பக்கா தெளிவா இருக்கும். இது அதே மாதிரி தாங்க, ஏசி பவர் ஸ்டேரிங்கு ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். சரிங்களா? இது வண்டி பக்கா தெளிவா இருக்குங்க, ஃபுல் மேட்டு போட்டிருக்கோம். அதே மாதிரி பேக் சீட் பாருங்க, பேக் சீட்லாம் அழகா இருக்குங்க. அவுட்லுக்கும் பாருங்க, அவுட்லுக்கும் நல்லா இருக்கும். சரிங்களா? சிங்கிள் ஹேண்ட் பண்ண யூஸ் பண்ண வண்டிங்கன்னா வண்டி பக்கா தெளிவா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, திருப்பூர்ல இருந்து வெளியில திருப்பூர் கஸ்டமர், அதாவது தமிழ்நாட்டில் நீங்க எந்த டிஸ்ட்ரிக்டா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? நான் மைண்ட்ல வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் நீங்க எந்த டிஸ்ட்ரிக்டா இருந்தாலும் இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க, A C power steering power window tyre எல்லாம் எல்லாம் பக்கா தெளிவாக இருக்கு, சென்ட்ரல் ரிமோட்டோடு இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பாருங்க, வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறோம். அதுவுமே வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு முப்பது ரூபா இருந்தால் போதுமானது. இந்த வண்டி சிபில் மட்டும் கரெக்டாக இருந்தால் நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து லோன் ஆப்ஷன் இருக்குதுங்க. இப்போ பாருங்க, நம்ம பார்க்கக்கூடிய வண்டி ஹுண்டாய் ஐ டென்னுங்க. சரிங்களா? ஐ டென்ல one point two sports variant வண்டி இந்த வண்டி. சரிங்களா? இவன் மாடல் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர்ல வந்துடுறாங்க. சரிங்களா? ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு, வெறும் எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் இந்த வண்டி ஓடி இருக்கும். வண்டி பக்கா தெளிவாக இருக்கும். இதில் ஒர்க்குன்றது எதுவுமே கிடையாது. டயர்லேருந்து ஏசி எல்லாமே பக்கா தெளிவாக இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பார்த்துடலாம். ஃப்ரண்டேஜ் பாருங்க, ஒரு ஒயிட் கலர் வண்டி வந்து பக்காவாக இருக்குங்க. சரிங்களா? அவுட்லுக்கும் அதே மாதிரி ரொம்ப தெளிவாக இருக்கும். டயர் பாயிண்ட் இப்போதைக்கு மாற்ற வேண்டியது இல்லைங்க. இப்போ டயரும் ஒரு எண்பத்தொன்று பர்சன்ட் டயர் இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இன்டீரியர் கம்பெனியில் வந்த இன்டீரியர் சீட்டு கவர் பக்காவாக இருக்குங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, ஏசி பக்கா தெளிவாக இருக்கும். ஒர்க்குன்னு எடுத்தால் எந்த ஒர்க்குமே கிடையாதுண்ணா. சரிங்களா? அதே மாதிரி பேக் சீட்டும் பாருங்க, சீட்லாம் உள்ள இன்டீரியர்ல நல்லா லக்ஸரியாக இருக்குங்க. நாலு உண்டோ பவர் உண்டோ வந்துடும். ஏசியில் பக்கா ஒர்க்கிங் தான் இருக்கும். அதே மாதிரி பேக் லுக்கும் பாருங்க, பேக் லுக்கும் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரு ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட். சரிங்களா? இந்த வண்டிக்கு பாருங்க, இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர், வெறும் எழுபத்தாயிரம் ஓனர் வண்டிக்கு எல்லாம் பக்கா ஒர்க்கிங் இருக்குன்னா இதில் எடுத்தா நீங்கள் எந்த வேலை வேலையுமே செய்ய தேவையில்லை. அப்படியே நீங்கள் எடுத்து பெட்ரோல் போட்டால் நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம். அந்த மாதிரி தான் வண்டிங்க, எந்த ஒர்க்குமே கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பாருங்க, ரெண்டு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம். இந்த வண்டிக்கு நம்ம வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம். வண்டி பக்கா தெளிவாக எந்த ஒர்க்குமே இருக்காது. சரிங்களா? ரெண்டு முப்பத்தஞ்சு கொடுத்துடலாம். அதே மாதிரி திருப்பூர் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டி வந்து வெளியூர் கஸ்டமர் பண்ண முடியாதுன்னா திருப்பூரோ திருப்பூரை சார்ந்த ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ உள்ள வித்தியாசங்களுக்கு இந்த வண்டிக்கு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் லோன் பண்ணிக்கலாம். நீங்கள் மிச்சம் பேலன்ஸ் கொண்டு வர மாதிரி இருக்கும். இது பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணித்தலாம். பெரிய லெவலுக்கு கேட்டுறாங்க எந்த வண்டிக்குமே, ஒரு சின்ன வித்தியாசம் சொல்லுவோம். சரிங்களா? நன்றி. இப்போ பாருங்க, அதாவது இப்போ நம்ம ஓம்னி பார்த்துட்டு இருக்கோம். இதோட மாடல் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர் வந்துடுறாங்கன்னா ஒரே ஓனரில் வந்துடுறாங்க. திருப்பூர் நம்பர் தான். சரிங்களா? நம்பர் படி கழட்டியிருக்கோம். திருப்பூர் நம்பர்ல இருக்கு. பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனர்ல இருக்குதுங்க. சரிங்களா? எல்பிஜி கிடையாது, பியூர் பெட்ரோல் தான். அதே மாதிரி எம்பிஎஃப்யா கார்பரேட்டான்னு கேட்பீங்க. இது வந்து எம்பிஎஃப் இன்ஜின் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். நாலு டயருமும் பிராண்டட் டயர், நியூ டயர் இருக்கும். சீட்டு கவர் அப்பர்ஸ் எல்லாமே பக்கா தெளிவாக இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டி வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பாருங்க, ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சொல்றாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சொல்றோம். இது வந்து இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குதுங்க. நீங்க தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு ரெண்டு ரூபா லோன் பண்ணிக்கலாம். ரெண்டு லட்சம் லோன் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு நாற்பது ரூபா, ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது ரூபா இருந்தால் போதுமான இந்த வண்டி நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதில் பாருங்க, நம்பர் பிளேட்டே கொஞ்சம் பெயிண்ட் டச்சப்ல இருக்குதுங்க. சரிங்களா? எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். இப்போ வீடியோக்கு வண்டி உங்களுக்கு போட்டிருக்கோம், பாருங்க, பண்ணிக்கலாங்க. சரிங்களா? டயர்லாம் பார்த்தீங்கன்னா புது டயர், அப்போலோ டயர் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, சீட்டு கவர்லாம் நல்லா பக்காவாக லெதர் சீட் இருக்குங்க. இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வண்டியில். இன்ஜினு வேற லெவலாக இருக்கும். சரிங்களா? இது கீழே நீங்கள் ஃபுல் மேட் போட்டு எல்லாமே பக்காவாக கொடுத்துருவோம்.
சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறத மட்டும் சீட் கவர் இதை மட்டும் தான் பார்க்குறீங்க. நீங்கள் அவுட்லுக்கு பார்த்தா தெரியுங்க. சரிங்களா? ஒரு சில பெயிண்ட் டச்சப்பில் இந்த மாதிரி பார்த்தீங்களா சின்ன சின்ன டச்சப் இருக்குது. நாங்கள் எல்லாமே பக்காவாக பார்த்து பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? இது பிக்சர் கிடையாது, ரேட்டு வந்து நேசபிள் தான். நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். நன்றி. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி சரிங்களா, ஒரு ஈகோ, ஒரு செவன் சீட்ரு. சரிங்களா? வண்டி ஃபைவ் ஃபைவ் சீட்டுங்க, செவன் சீட் வர மாடலு, ஏசி வர மாடல், ஏசி பக்கா வரைக்கும் இருக்குது. சரிங்களா? இது மாதிரி டீட்டெயில் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இது ஓனர்னு பார்த்தீங்கன்னா மூணு ஓனரில் வந்துடுறாங்க. சரிங்களா? ஏசி பக்கா ஒர்க்கிங் இருக்குங்க. டயர் வந்து ஆவரேஜாக இருக்கும். சரிங்களா? இது வந்து நம்ம ஆஃபீஸ் வண்டி கிடையாதுன்னா ஒரு கஸ்டமர் நிப்பாட்டியிருக்காரு, பார்க்கிங் சேலுக்கு வந்திருக்குது. ரேட்டு சொல்கிறேன், உங்களுக்கு இது இருந்தால் call பண்ணுங்கள், கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். கஸ்டமர் என்ன சொல்கிறாருன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், மூணு ஓனர், ஏசி ஒர்க்கிங்கில் வண்டி ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாருன்னு அவர் கஸ்டமர் ரெண்டு எழுபத்தஞ்சு சொல்கிறாரு. நீங்கள் யாருக்காவது தேவைன்னா நம்பர் call பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை கேளுங்க, நான் கஸ்டமர் டு கஸ்டமர் ஜாயின் பண்ணுறோம். இந்த வண்டியை பொறுத்தவரை எங்களுக்கு அஞ்சு ரூபா ஆஃபீஸ் கமிஷன் இருக்குதுண்ணா. சரிங்களா? நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, வண்டியை பாருங்கள், பார்த்து ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு அஞ்சு ரூபா ஆஃபீஸ் கமிஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா. அதே மாதிரி பாருங்கள், இதுக்கு திருப்பூர் லோன் ஆப்ஷன் இருக்குதுங்க. திருப்பூர் கஸ்டமரோ திருப்பூர் சார்ந்து இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ரெண்டு லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாம்ண்ணா. சரிங்களா? ரெண்டு ரூபா லோன் பண்ணிக்கலாம். மிச்ச பேலன்ஸு நேரில் வாங்க, கஸ்டமர் டு கஸ்டமர் பேசி உங்களுக்கு என்னென்ன பார்த்து பெஸ்ட்டாக வாங்கி தரலாம். நன்றி. நாற்பத்தி ஒம்போதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு காருண்ணா. நீங்கள் செல்போன் பாக்கெட்டில் இருக்கிற செல்போன் மாதிரி நாற்பத்தி ஒம்போதாயிரம் ரூபாய்க்கு ஒரு காரு. அதுவும் பாருங்க, பேப்பர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரலும் பேப்பர் கரண்ட் உள்ள வண்டி. பாருங்க, தொண்ணூத்தி நாலு மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல கரண்ட் இருக்கு. மூணு ஓனர்ல வந்துடுறாங்க. சரிங்களா? வண்டி பக்கா ரன்னிங், அதாவது ஓட்டி பழக்கனாலும் சரி, நீங்கள் வெளியில எங்கேயோ போனாலும் சரி, வண்டி பக்காவாக தெளிவான வண்டி. ஒரு நாற்பத்தி ஒன்பதாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் கொடுத்துடலாம். தயவுசெய்து இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குன்னு கேட்டுறாதீங்க, லோன் ஆப்ஷன் கிடையாது. ரெடி கேஷ்ல மட்டும் நீங்கள் வரணும். நன்றி. மாருதி எயிட் ஹண்ட்ரடுங்க. சரிங்களா? இதோட டீட்டெயில் பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இது ஓனர் பார்த்தோன்னா ரெண்டு ஓனர்ல வந்துடுறாங்க. சரிங்களா? இதில் பாருங்க, ஏசியில் வராதுங்க, ஏசி பவர் ஸ்டேரிங் எதுவுமே வராது. மாடல் மட்டும் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க, ஒரு சில்வர் கலர் வண்டி. வண்டி எடுத்தால் ஒரு எம்பிஎஃப் இன்ஜின் தான், வண்டி பக்கா தெளிவாக இருக்குது. சரிங்களா? ஒரு பேசிக்காக ஓட்டுறதுக்கு இந்த வண்டி ஓகேங்க. சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம்ண்ணா. இந்த வண்டிக்கு ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் கொடுத்துடலாம். நீங்கள் நேரில் வாங்க, ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் இந்த வண்டிக்கு பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி பாருங்க, திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு எண்பதாயிரம் லோன் பண்ணிக்கலாம்ண்ணா. திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு எண்பதாயிரம் லோன் பண்ணிக்கலாம். நீங்கள் மிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி ஸ்விஃப்ட்டுங்க. ஸ்விஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி, டீசல் வந்து விடிஐ வேரியண்ட்டுங்க. சரிங்களா? இந்த டீட்டெயில் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இதில் ஓனர்ஷிப் பார்த்தோம்னா ஓனர் மட்டும் தானே, மூணு ஓனரில் வந்துடுறாங்க. மற்ற வண்டி பக்கா தெளிவாக இருக்கும். வேலைன்றது எதுவுமே கிடையாது. நான் டயர்லேருந்து ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் எல்லாமே பக்கா ஒர்க்கிங் இருக்கு. சரிங்களா? இது பதினொன்று மாடல், ஒரு கோயம்புத்தூர் நம்பர். அது பார்த்தீங்கன்னா அழகா ஒரு ஏர் நம்பருங்க, இருபத்தி எட்டு இருபத்தொம்போது ஒரு ஃபேன்சி நம்பரு. சரிங்களா? ஒரு சில்வர் கலர் வண்டி, கோயம்புத்தூர் வண்டி, வண்டி பக்கா தெளிவாக இருக்குது. சரிங்களா? இது ஓனர் மட்டும் தாங்க மூணு ஓனரில் வந்துருச்சு. மற்ற வண்டி நல்லா தெளிவாக உள்ள வண்டி. இந்த வண்டிக்கு பாருங்க, நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பாருங்க. இந்த வண்டிக்கு ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரம் வண்டி கொடுத்துடலாம்ண்ணா. ஒரு பதினொன்று மாடல், ஒரு விடிஐ கோயம்புத்தூர் நம்பரு, ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம். அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டிக்கு ரெண்டு லட்ச ரூபா லோன் ஆப்ஷன் இருக்குதுண்ணா. இந்த வண்டிக்கு ரெண்டு லட்ச ரூபா லோன் லோன் ஆப்ஷன் இருக்கு. வெளியூர் கஸ்டமருக்கு பண்ண முடியாதுன்னா திருப்பூர் கஸ்டமருக்கு இல்லை திருப்பூர்லேருந்து ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் உள்ள உள்ள ஒரு கஸ்டமர்களுக்கு இந்த வண்டிக்கு ரெண்டு லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாம். நீங்கள் பேலன்ஸ் ரெண்டு தொண்ணூத்தி சொல்லியிருக்கோம். ரெண்டு தொண்ணூத்தஞ்சுமே பிக்சர் கிடையாது, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம பார்க்குற கூட வண்டி சரிங்களா, ரெனால்ட்ல வந்து கிஃப்ட்டுங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இதில் ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. சரிங்களா? ஏசி பவர் ஸ்டேரிங்கு ரெண்டு உண்டோ பவர் உண்டோ வந்துருங்க. சென்ட்ரலாக் ரிமோட்டோட இருக்குது வண்டி, பக்கா தெளிவாக இருக்கும். அதே மாதிரி பாருங்க, அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே பார்த்துடலாம். ஒரு இது ஒரு ஃபேன்சி நம்பர் தாங்க, ஃபைவ் ட்ரிபிள் டூ. சரிங்களா? டயர் ஒரு ஆவரேஜாக வந்து ஒரு ஆறு எழுபது பர்சன்ட் டயர் இருக்குங்க. அதே மாதிரி இன்டீரியரும் பாருங்க, கம்பெனியில் வந்தால் சீட்டு கவர் அப்படியே இருக்குங்க. நீங்கள் ஒரு சீட்டு கவர் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். மற்றபடி ஏசியில் பக்கா ஒர்க்கிங் இருக்குது. ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். செட்டு கிட்டு எல்லாமே வந்து ஆனில் தாங்க இருக்கும். டச் ஸ்க்ரீனோட வந்துடும். சரிங்களா? சீட்டு கவர் மட்டும் வண்டி கம்பெனியில் வந்த சீட்டு கவர், நீங்கள் ஒரு சீட்டு கவர் மட்டும் இந்த வண்டிக்கு போடுற மாதிரி இருக்கும். வேறு வண்டி எடுத்தால் வேறு எந்த ஒர்க்குமே கிடையாதுண்ணா. சரிங்களா? அதே மாதிரி அவுட்லுக்கும் பாருங்கள், அவுட்லுக்கு நல்லா பக்கா தெளிவாக இருக்கும். இது ஒரு ஆர்எக்ஸ் டீன்னு சொல்லுவாங்க, ஒரு டாப் அண்ட் வேரியன்ட் மாதிரி தாங்க இந்த வண்டி. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனரில் வந்துடுறாங்க. இதே மாதிரி கிலோமீட்டர் பாருங்க, இது வெறும் தொண்ணூற்றி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க அந்த வண்டி. அதே மாதிரி இந்த வண்டி ரேட் நம்ம சொல்கிற பாருங்க, ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா சொல்கிறோம் அந்த வண்டிக்கு. அதே மாதிரி இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் கம்பல்சரி இருக்குது. உங்கள் சிபில் எழுநூத்தி ஐம்பதுக்கு மேலே இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்க. தயவுசெய்து உங்களுக்கு டிஃபால்ட் இருந்தால் தயவுசெய்து கூப்பிடாதீங்க. ஏன்னா டிஃபால்ட்டை வச்சுட்டு திரும்ப நீங்கள் வந்து எங்களுக்கு ஸ்கோர் இருக்கா ஸ்கோர் இருக்கா செக் பண்ண சொல்கிறீங்க. அது தேவையில்ல, உங்களுக்கு வந்து வேஸ்ட், எங்களுக்கு அந்த டைம் வேஸ்ட் தான். சரிங்களா? ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் சொல்கிறோம். இந்த வண்டிக்கு பார்த்தா நீங்கள் ஒரு முப்பதாயிரம் இருந்தால் போதும். இந்த வண்டியை மிச்ச பேலன்ஸ் நீங்கள் லோன் போட்டு இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றி. நம்ம பார்க்குற வண்டி அதாவது ரெனால்ட்டுங்க. ரெனால்ட்டில் பல்ஸு கிட்டத்தட்ட மைக்ரோவும் இதுவும் சேம் தாங்க. சரிங்களா? பாடி மட்டும் மாறும், இன்ஜினில் ஒரே சேம் இன்ஜின் தான்.
பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஓனர் பார்த்தோன்னா ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர்ல வந்துடுறாங்க. அதே மாதிரி கிலோமீட்டர் பாருங்க, வெறும் ஒன்று முப்பத்தி நாலு அந்த வண்டி ஓடி இருக்குன்னா ஒரிஜினல் கிலோமீட்டர் தான், நூற்று ரூட்டு எதுவுமே கிடையாது. ஒன்று முப்பத்தி நாலு வண்டி ஓடி இருக்கு, ஒரு டீசல் வண்டி. சரிங்களா? இதை வண்டி எடுத்தா நீங்க எந்த ஒர்க்குமே இதில் கிடையாதுண்ணா, வண்டி பக்கா தெளிவாக இருக்கும். ஒர்க்குன்னு எடுத்தா டயர்லேருந்து, ஏசியிலேருந்து, பவர் ஸ்டேர்லேருந்து, சஸ்பென்ஷன்லேருந்து, பாடியிலேருந்து எந்த ஒர்க்குமே கிடையாதுங்க. நூறு பர்சன்ட் வண்டி கேரண்டி உள்ள வண்டி. சரிங்களா? வாங்க வண்டி அவுட்லுக்கு இன்டீரியர்ல பார்த்துடலாம். அதே மாதிரி ஃப்ரண்டேஜ் பாருங்க, ஃப்ரண்டேஜ் நல்லா ஒரு ஒரிஜினல் பெயிண்ட் தாங்க இருக்குது வண்டி, பக்கா தெளிவாக இருக்கும். அதே மாதிரி டயர் பாருங்க, கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் டயர், புது டயர் தான் போட்டிருப்பாங்க, நாலு டயருமே. அதே மாதிரி பாருங்க, இன்டீரியர் பாருங்க, இன்டீரியர் பக்காவாக இருக்கும். சரிங்களா? ரெண்டு ஏர் பேக் வந்துருங்க, அதாவது ஸ்டேரிங்ல ஒரு ஏர் பேக் வந்துடும். அதே அந்த பக்கம் பாருங்க, லெஃப்ட் சைடில் டேஷ் போல ஒரு ஏர் பேக் வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடும். ஆடியோ சிஸ்டம் இருக்கு, இன்பில்ட் செட் இருக்குது, ஏசி இருக்குதுங்க. சரிங்களா? சீட்டுக்கு நல்லா இருக்கும். நாலு உண்டோ பவர் உண்டோ வந்துடும். அதே மாதிரி பாருங்க, பேக் சீட்டும் பாருங்க, ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இந்த சீட்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கில் உட்காந்து பார்த்தீங்கன்னா சீட்டுக்கு ஒரு தனியாக இருக்குங்க. ஒரு வண்டியை ஒரு கம்ஃபர்டபுளாக உட்காரதுக்கு சூப்பர் இருக்கும் இந்த வண்டி. அதே மாதிரி அவுட்லுக்கும் பாருங்க, பேக் வைப்பரோட போட்டு வண்டி எந்த ஒரு செலவுமே இதில் கிடையாதுன்னா நூறு பர்சன்ட் கேரண்டி சொல்கிறோம், அந்த வண்டி கொடுக்குறோம். ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. அதே மாதிரி பாருங்க, பாருங்க ஆனால் இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்த கிளாஸ் எதுவுமே மாறாதுங்க. எந்த ஒரு அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட்டோ இல்லை எதுவுமே கிடையாதுங்க. பாருங்க, பதிமூணு தான். சரிங்களா? எந்த ஒரு கிளாஸுமே வந்து ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஃப்ரண்ட் கிளாஸ் முதற்கொண்டும் எப்படிங்க வண்டியில் வந்தால் ஃப்ரண்ட் கிளாஸ் பாருங்க, வண்டியில் புது வண்டியில் வந்த ஸ்டிக்கர் முதற்கொண்டு அது அப்படியே இருக்கும். எல்லாமே வந்து பதிமூணு கிளாஸ் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இதில் ஒர்க்குன்னு பார்த்தா எந்த ஒர்க்குமே கிடையாது. பரவாயில்ல, ஏன்னா சொல்லிட்டே இருக்க ரேட்டை சொல்ல மாட்டேன்றேன்னு சொல்லுவீங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம் அந்த வண்டி. ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி, ஒன்று முப்பத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்கு, நாலு டயர் புது டயரு. ஆனா எந்த ஒர்க்குமே கிடையாதுண்ணா. ரெண்டு ஏர் பேக் கூட போட்டு வண்டி ஏ பக்கா தெளிவா இருக்கும். சரிங்களா? இந்த வண்டிக்கு வெளியூர் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு அதே மாதிரி தாங்க ரெண்டு லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாம். ரெண்டு லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாம். ரெண்டு அறுபத்தஞ்சு சொல்றோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். வண்டிக்கு நூற்றுக்கு நூறு பக்கா தெளிவான வண்டி. இப்போ நம்ம பார்க்குற வண்டி ஸ்விஃப்ட் டிசைருங்க. டிசைரில் ஒரு டீசல் வண்டி. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பத்து மாடல். அதே மாதிரி பாருங்க, இவனோட ஓனர்ஷிப் பார்த்தோன்னா ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. ஒரு கிருஷ்ணகிரி நம்பர் தான். சரிங்களா? ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. அதே மாதிரி தாங்க அந்த பல்ஸ் மாதிரி தான். இதுல எந்த ஒரு ஒரு பைசா செலவு எதுவுமே கிடையாதுங்க. நீங்க எடுத்தா டீசல் போட்டு ஓட்டுற மாதிரி அந்த கண்டிஷன்ல வண்டி இருக்குது. பக்கா தெளிவா இருக்கும். வாங்க வண்டி நேரில் பார்த்துடலாம். சரிங்களா? ஒரு கிருஷ்ணகிரி நம்பர் தாங்க. டயர் பாருங்க, அதே மாதிரி இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு டயரும் பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் டயர் இருக்கும். அதே மாதிரி இன்டீரியர்லும் பாருங்க, வேற லெவலாக இருக்குங்க. சீட்டு கவரும் சரி, கீழே ஃபுல் மேட்டும் சரி, கட் மேட்டும் சரிங்க. சரிங்க. ஆடியோ சிஸ்டம் ஏசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் வச்சாலும் உங்களால் உள்ள உட்கார முடியாதுங்க. அந்த அளவுக்கு சில்னஸ் பக்கா சில்னஸாக இருக்குது. நாலு உண்டோ பவர் உண்டோ வந்துடும். ஒரு விடிஐ. சரிங்களா? ஸ்விஃப்ட் டிசைர், அது ஒரு சடன் வண்டி. சரிங்களா? வண்டி பக்காவாக இருக்கும்.
நீங்கள் அவுட்லுக்கு பார்த்தாலே சரிங்க, ஒரு வேறு லெவலாக இருக்குங்க அவுட்லுக்கே அவங்க. அந்த அளவுக்கு வண்டி ஒரு லக்ஸரியான வண்டி. அதே மாதிரி நீங்கள் அவுட்லுக்கும் பாருங்கள், பேக்லேருந்து பார்த்தாலும் சரிங்க வண்டி டஸ்ட்டாக இருக்குதுங்க, அதனால் இதாக தெரியுது. ஆனால் வண்டி நல்லாயிருக்கும். அதே மாதிரி அந்த பக்கம் லெஃப்ட் சைட்லையும் பாருங்கள், எந்த ஒரு அடி அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ டச்சப் பிச்சப் எதுவுமே கிடையாதுன்னா வண்டி பக்கா தெளிவாக இருக்குது. இதில் ஒர்க்குன்னு எடுத்து பார்த்தா எந்த ஒர்க்குமே கிடையாது. சரிங்களா? இந்த வண்டிக்கு எப்படிங்க, இந்த வண்டிக்கு நம்ம தெடுத்திருக்கா சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறோம்னா, ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டு ஓனர் ஒன்று முப்பத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. நாலு டயர் புது டயர், சீட்டு கவர், இன்டீரியர் எல்லாம் எடுத்தா எந்த ஒரு செலவுமே கிடையாதுங்கண்ணா. சரிங்களா? மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறோம். இதுவுமே வந்து பிக்சடு கிடையாது, நெகோசியபிள் தான். இந்த வண்டியை பொறுத்தளவு பார்க்குறவங்க நேரில் வாங்க, கொஞ்சம் call பண்ணுறோம், கொஞ்சம் வேகமாக வந்து வண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்கும், நிற்காத இந்த வண்டி கம்பல்சரி போயிடும். ஒரு பெஸ்ட் பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். அதே மாதிரி திருப்பூர் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு ரெண்டு லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாம்ண்ணா. திருப்பூர் கஸ்டமர் இருந்தால் ரெண்டு லட்சம் லோன் பண்ணிக்கலாம். நேரில் வாங்க, இன்னும் ஒரு சின்ன வித்தியாசத்தை கண்டிப்பாக பண்ணி தரலாம். நன்றி. இப்போ பாருங்க, நம்ம பார்க்கக்கூடிய வண்டி டாடா விஸ்டா. விஸ்டாவில் வந்து டீசல் கிடையாதுங்க, ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. சரிங்களா? டீசல் கூட வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் அதிகமாக வைக்கும். ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி மேக்ஸிமம் பெரிய லெவலில் மெயின்டெனன்ஸே வைக்காத வண்டி, நல்ல வண்டி தான். சரிங்களா? இது பாருங்க, இது டீட்டெயிலு ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் வந்துடுறாங்க. மூணாவது ஓனர் திருப்பூர் ஆடியோ தாங்க இருக்குதுங்க. சரிங்களா? வாங்க வண்டி இந்தியாவில் அவுட்டருக்கு பார்த்துடலாம். சரிங்களா? ஒரு ஹெட்லைட் மட்டும் மாற்றுற மாதிரி இருக்குது. இந்த ரெண்டு ஹெட்லைட் மட்டும் மாற்ற வண்டி வேறு லுக்காக நல்லா தெளிவாக இருக்குங்க. மற்றபடி வண்டி ஒரிஜினல் பேரில் தான் வண்டி இருக்குது. அதே மாதிரி பாருங்க, டயர்ல அப்போலோ டயர் கிட்டத்தட்ட நாலு டயரும் புது டயர் பிராண்ட் டயர் போட்டிருப்பாங்க. சரிங்களா? ஏசி மட்டும் இந்த வண்டியில் வந்து ஒர்க் ஆகலைங்கன்னா மற்றபடி நாலு விண்டோ பவர் விண்டோ இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குது, ஏசி இருக்குது. ஏசி மட்டும் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். மற்றபடி இன்டீரியர் சீட்டு கவர் எல்லாம் வந்து ஒரு நார்மலாக இருக்குங்க. செட்டுக்கிட்டு வந்துடும். அதே மாதிரி பேக் சீட்டும் பாருங்கள், பேக் சீட்டு நம்ம தெளிவாக தான் இருக்குங்க. ஓனர் மட்டும் தாங்க மூணு ஓனரு. மற்றபடி ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வந்து தான். மற்றபடி அவுட்லுக்கோ இன்டீரியலோ டயரோ எல்லாமே வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதில் எடுத்து சொல்கிறவங்களுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் வேலை எதுவும் கிடையாதுங்க. வண்டி நல்ல ஒரு ஜென் தெளிவாக தான் இருக்குது. ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு, ஒரு லோ பட்ஜெட் வண்டி தானே, பட்ஜெட் தகுந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? பட்ஜெட் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று நாற்பத்தஞ்சு இந்த வண்டிக்கு சொல்கிறோம். எப்படிங்க? ரெண்டாயிரத்தி பத்து மாடல் மூணு ஓனர் வந்து ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டிக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சொல்கிறோம். டயர் கீர் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. பவர் விண்டோ பவர் ஸ்டேரிங் எல்லாமே இருக்குது. ஏசி மட்டும் ஒரு டாப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று நாற்பத்தஞ்சு சொல்கிறோம். இதுவுமே வந்து பிக்சர் கிடையாதுன்னா நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டியை பொறுத்தவரை வெளியூர்காரங்களுக்கு இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் கிடையாதுங்கன்னா தயவுசெய்து call பண்ண வேண்டாம். திருப்பூர் கஸ்டமரோ அதை சார்ந்து உள்ளவங்களுக்கு இந்த வண்டிக்கு ஒரு எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாம்ண்ணா. ஒரு எண்பது டு ஒரு லட்சம் இந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம். மிச்ச பேலன்ஸ் மட்டும் நீங்கள் கொண்டு வாங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துடலாம். நன்றி. பாருங்க, இப்போ வந்து பாருங்க, மாருதி ரிச்சுங்க. சரி, மாருதி ரிச்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷலிஸ்ட்னா கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. எப்படிங்க, நாற்பதாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டாக இருக்கும். வண்டியில் எந்த ஒர்க்குமே கிடையாது. வண்டி ஷோரூம் பிரைஸாக இருக்கும். கிலோமீட்டர் ஒரிஜினல் நாற்பது கிலோமீட்டர் ஓடி இருக்குமா, நீங்கள் வண்டி செக் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வண்டி பக்கா குவாலிட்டியான வண்டி, ஒரிஜினல் பெயிண்டில் இருக்கு. வண்டி பக்கா தெளிவாக இருக்கும். சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பாருங்க, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனரு, நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். நீங்கள் வண்டி அவுட்லுக் பாருங்க, அப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க. வண்டி அவுட்லுக் பாருங்க, இன்டீரியர் பாருங்க, ஃப்ரண்டேஜும் பாருங்க. கிட்டத்தட்ட டயர் நாலு டயர் புது டயர் போட்டிருப்பாங்க. இப்போ தான் டயர் போட்டிருப்பாங்க. சரிங்களா? இன்டீரியர்லாம் பாருங்க, வேற லெவலாக இருக்கும். இன்டீரியர் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஏசி பக்கா ஒர்க்கிங் இருக்குது, பவர் ஸ்டீரிங் இருக்குது, நாலு உண்டோ பவர் உண்டோ இருக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி பேக் சீட்டும் பாருங்க, ஒரு ஒரிஜினல் பெயிண்டில் வண்டி பக்காவாக இருக்கும், மெயின் பண்ணியிருப்பாங்க. பேக் சீட்டும் அழகாக சூப்பராகவும் லெதர் சீட்டு போட்டிருப்பாங்க, நல்லா இருக்கும் வண்டி. இந்த வண்டி வேற லெவலுங்க. கிலோமீட்டர் ஒரிஜினல் கிலோமீட்டர் தான். நீங்கள் எங்கே வேணால் பாருங்க. நீங்கள் அதே மாதிரி அவுட்லுக்கும் பாருங்க. அவுட்லுக்கும் பார்த்தா செம்ம தெளிவாக இருக்கும். இந்த ஒரு இடம் மட்டும் தான் டென்ட் இருக்கும். வேற எங்கேயுமே வந்து அடிப்பாடு ரீப்ளேஸ்மெண்ட் டச்சப்பு எதுவுமே இருக்காது. ஒரிஜினல் பெயிண்டில் பக்கா தெளிவாக இருக்கும். அதே மாதிரி இங்கே இந்த பக்கம் பாருங்க, லெஃப்ட் சைடும் பாருங்க, வண்டி சூப்பராக இருக்கும். நாலு டயர் புது டயரு, ஒரிஜினல் பெயிண்டிங் வண்டி. சரிங்களா? வண்டி வேற லெவலாக இருக்கும். மாடல் மட்டும்தான் பத்து மாடலு, ஆனால் வண்டி குவாலிட்டி புது வண்டி.